ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஒன்பதாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வரும் கணங்களின் உட்கணங்கள் மற்றும் தகு உட்கணங்களின் எண்ணிக்கையை காண்க. சரி, இப்போ இந்த கணத்தோட உட்கணங்களும் தகு உட்கணங்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போது உட்கணங்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா உட்கணங்களின் எண்ணிக்கை ரெண்டின் அடுக்கு எம். இப்போ இதில் எத்தனை உறுப்புகள் இருக்கணும்? ஒன்று ரெண்டு எம். அப்போ ரெண்டின் அடுக்கு மூணுன்னு போடணும். ரெண்டின் அடுக்கு மூணுங்கும் போது ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. ஓகேவா? இனி தகு உட்கணங்களின் எண்ணிக்கைங்கும்போது ஈக்குவல் டு ரெண்டின் அடுக்கு எம் மைனஸ் ஒன்று. இப்போ இதுதான் ரெண்டின் அடுக்கு எம்மோட மதிப்பு. இப்போ எட்டு மைனஸ் ஒன்று, எட்டுலேருந்து ஒன்றை கழிச்சோம் அப்படின்னா ஏழு. அடுத்து x is equal to x square such that x belongs to capital N, x square less than or equal to நூறுன்னு தந்திருக்காங்க. சரி, இப்போ இது கேபிட்டல் என்ன இல்லை இந்த இயல் எண்கள் அது வந்து எது வரை முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நூறு வரை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது எல்லா வர்க்க எண், எக்ஸ் ஸ்கொயருங்கும் போது என்னதுன்னா வர்க்க எண் less than or equal to நூறு வரை. அது இயல் எண்களில் நம்ம ஸ்கொயர் பண்ணி நூறு வரை வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எதெல்லாம் வரணும்னு பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயரில் ஒன்று ஸ்கொயர் வருமா? ஒன்று ஸ்கொயருங்கும் போது ஒன்று தான். ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ஸ்கொயர் எவ்வளவு? மூணு ஒன்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு, ஆறு ஸ்கொயர் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, எட்டு எட்டு எண்பது அறுபத்தி நாலு, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, பத்து பத்து நூறு. நூறை எடுத்துக்கணுமா? எடுத்துக்கணும். ஏன்னா லெஸ் தான் ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க, நூறை எடுத்துக்கணும். இப்போ இதில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்குது. சரியா? அப்போது எம்மோட மதிப்பு எவ்வளோன்னா பத்து. இதில் என்ன உட்கணங்கள் எண்ணிக்கை, தகு உட்கணங்கள் எண்ணிக்கை கண்டுபிடிக்க போகிறோம். உட்கணங்களின் எண்ணிக்கை ஃபார்முலா என்ன ஃபார்முலா? ரெண்டின் அடுக்கு எம், ரெண்டின் அடுக்கு பத்து, ரெண்டின் அடுக்கு பத்து, ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் ரெண்டு பெருக்கள் பத்து தடவை அதை பெருக்கும்போது எவ்வளோ வரணும்? ஆயிரத்தி இருபத்தி நாலு. சரியா? ரெண்டு பெருக்கள் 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 ரெண்டு. இப்போ இவ்வளோத்தையும் பெருக்கும்போது எவ்வளோ வரணும்? ஆயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இப்போ நம்ம அடுத்து தகு உட்கணங்கள் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறோம். தகு உட்கணங்களின் எண்ணிக்கை அதனுடைய ஃபார்முலா என்ன? ரெண்டு அடுக்கு எம் மைனஸ் ஒன்று. ரெண்டு அடுக்கு எம்முங்கும்போது ஆயிரத்தி இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று, ஆயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ இதுதான் இதனுடைய தகு உட்கணங்களின் எண்ணிக்கை. சரி, அவ்வளோதான் இந்த ஒன்பதாவது கணக்கு. அடுத்த பத்தாவது கணக்கு. பத்தாவது கணக்கில் first one n of A is equal to நாலு எனில் என் ஆஃப் பி ஆஃப் ஏயை காண்க. என் ஆஃப் ஏ வந்து நாலு தந்திருக்காங்களா? என் ஆஃப் பி ஆஃப் ஏங்கும்போது என்ன ஃபார்முலா அப்படின்னா அதே ரெண்டு அடுக்கு எம் தான். ரெண்டு அடுக்கு எம்னா ரெண்டு அடுக்கு நாலு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, மொத்தம் நாலு தடவை பெருக்கணும் அப்படின்னா பதினாறு. அப்போ என் ஆஃப் பி ஆஃப் ஏயோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னா பதினாறு. Second n of A is equal zero எனில் என் ஆஃப் பி ஆஃப் ஏயை காண்க. என் ஆஃப் ஏ வந்து zero. N of P of ஏக்கு வந்து ஃபார்முலா என்ன ஃபார்முலானா ரெண்டு அடுக்கு எம். இப்போ ரெண்டு அடுக்கு எம்மோட வேல்யூ தான் இது. என்ன இதுதான் எம்மோட வேல்யூ. ஓகேவா? ஜீரோ, ரெண்டு அடுக்கு ஜீரோ. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. என் ஆஃப் பி ஆஃப் ஏயோட வேல்யூ என்னன்னா ஒன்று. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா n of P of A தான் இரநூத்தம்பத்தாறு தந்திருக்காங்க. என் ஆஃப் ஏ கேட்டிருக்காங்க. அப்போ அந்த எம்மோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? N of P of A இரநூத்தம்பத்தாறு அப்படி தந்திருக்காங்கன்னா நம்ம ரெண்டால் வகுத்து பார்க்கணும். இரநூத்தம்பத்தாறு ரெண்டால் வகுத்தோம்னா நூற்றி இருபத்தி எட்டு. மறுபடியும் ரெண்டால் வகுத்தோம்னா அறுபத்தி நாலு. அடுத்து ரெண்டால் வகுத்தோம்னா முப்பத்தி ரெண்டு. என்ன ரெண்டால் வகுத்தோம்னா பதினாறு. அடுத்து ரெண்டால் வகுத்தா எட்டு. என்ன ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா நாலு. என்ன ரெண்டால் வகுத்தோம்னா ரெண்டு. ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா ஒன்று. சரியா? இப்போ நம்மளுக்கு இதில் ரெண்டு அடுக்கு எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள். ரெண்டு அடுக்கு எட்டு. N of P of A is equal to ரெண்டு அடுக்கு எட்டு. ஓகேவா? அப்போ இதுதான் நம்மளுக்கு என்னென்னா எம்மோட வேல்யூ. எப்படி தான் நம்மளுக்கு ரெண்டு அடுக்கு எம் தானே ஃபார்முலா. இதுதான் எனது எம்மோட value. M is equal to எட்டு. என் ஆஃப் ஏயும் எம்மும் ஒரே மதிப்பு தான். அப்போ n of A is equal to என்ன ஒரு ஆன்சரு? எட்டு. Therefore n of A is equal to எட்டு. அவ்வளோதான் இந்த கணக்கு. இதோட இந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.